இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கங்க. ரோட்டரி கிளப் ஆஃப் கோவை நடத்துகிற ஒரு ஆஹ், விழிப்புணர்வு முகாம் இது. இது வந்து ஹெல்மெட் போடாமல் வராங்க இல்லைங்களா, பில்லியன் டிரைவர்ஸ் நிறைய பேர் வந்து ஹெல்மெட் போடாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து போட சொல்லி இனிஷியேட் பண்ணுறது தான் எங்களோட ஒர்க்கு. இது வந்து வந்து மந்த்லி மந்த்லி நாங்கள் வந்து பண்ணுறதா வந்து நூறு நூறு வந்து நம்ம பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோங்க. இதில் என்னென்னா பாதிக்கப்படுறது வந்து இப்போ ட்ரை மோஸ்ட்லி வந்து டிரைவர்ஸ், அதாவது ஓட்டிகிட்டு போகிறவங்க வச்சுருக்காங்க ஹெல்மெட்டு. பின்னாடி உட்காந்துட்டு போகிறவங்க நிறைய பேர் வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த ஓட்டிட்டு போகிறவங்களுக்கு கூட வந்து பெருசாக வந்து பாதிப்பு இல்லை, உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு தான் அதிகமாக அதில் பாதிப்பு இருக்குது. அதை வந்து தான் ரொம்ப முக்கியமாக வந்து இனிஷியேட் பண்ணுற மாதிரி தான் இந்த விழிப்புணர்வு முகாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு நம்ம கமிஷனர், மாவட்ட கமிஷனர் அவர் வந்திருக்காரு, வந்து இதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. நாங்கள் இது இன்னையோட இது நிறுத்த போகிறதில்ல. இது ரொட்டீனாக வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஒரு நூறு ஹெல்மெட்டு, நூற்றம்பது ஹெல்மெட். இப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு அஹ், ஒரு ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக வந்து குவாலிட்டியெல்லாம் இல்லாமல் இல்லை, நாங்கள் வந்து சொல்லி குவாலிட்டி குவாலிட்டியான ப்ராடக்ட்டு ஐஎஸ்ஐ உள்ள உள்ள மார்க் இருக்கக்கூடியது வாங்கி இதுக்கப்புறம் வந்து போய் கமிஷனர்கிட்ட காமிச்சு இதை அப்ரூவல் அவர் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஹெல்மெட்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஹெல்மெட்டோட காஸ்ட் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது, சரிங்களா? இங்கே நம்ம லேண்ட் பண்ணுறதுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ்.
எம்ஆர்பி வந்து உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி வரும். எம்ஆர்பி வந்து ஆயிரத்தி இரநூறுவா.
இது வந்து நீங்கள் கடையில் போய் இண்டிவிஜுவலாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா வருது. நாங்கள் பல்காக எடுக்கிறதுனால வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம்.
இது வேறு எந்தெந்த ஏரியாவில் நடக்கும்?
ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லொக்கேஷன் வந்து இப்போ நீங்கள் லட்சுமியில் இது பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு லொ- ஒரு பீக் லொக்கேஷனை எடுத்துகிட்டு அந்தந்த லொக்கேஷனில் கொடுக்குற மாதிரி நீங்கள் நாளைக்கு வந்து இது அவினாசி ரோடு, திருச்சி ரோட்டில் நான் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து டவுன் ஹாலில் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கிற ஏரியாவில் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து முக்கியமாக வந்து உட்காந்துட்டு போகிறவங்க வந்து ஹெல்மெட் போடுறதே இல்லை. இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் இந்த ப்ரோக்ராம் நடக்கும்போதே பார்த்துருப்பீங்க, உட்காந்துட்டு போகிறவங்க நிறைய பேர் வந்து ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க. அதுலேயே முக்கியமாக வந்து இந்த லேடிஸ் வந்து அவங்க போடுறதில்ல. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறோம் நாங்கள்.
பில்லியன். நான் ரோட்டரி கிளப் ஆஃப் கோவை டாக்டர் மோகன்குமார் செக்ரட்டரி பேசுகிறேன் சார். இது வந்து பில்லியன் டிரைவர்ஸ்க்கான மெயின் ஒரு அவேர்னஸ். அதாவது பின்னாடி கொண்டு போகிறவங்க வந்து அதிகமாக போடுறதில்ல, அவங்களுக்கு போடணும். அப்புறம் குழந்தைகளுக்கும் நிறைய கொடுக்கணும். அப்படி எல்லாருமே போடணும். இப்போ நாலு பேர் போகிறாங்க, நாலு பேரும் போடணும். அதுக்காக தான் அந்த மெயின் இந்த அவேர்னஸ் கேம்ப்புங்களுக்கு மெயினாக பில்லியன் டிரைவர்ஸ். ஸோ அதுக்கு தான் நீ அடுத்தடுத்து எல்லா மெயின் ஜங்ஷன்லேயும் வந்து நாங்கள் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கோம். நீ ஆர்டர்லாம் போயிட்டே இருக்குது. கமிஷன் எல்லாம் கமிஷனர் சரவணசுந்தர் வந்து தொடங்கி வச்சார். நீ அவரு எல்லாமே இனிஷியேட் பண்ணி கொண்டு போயிட்டு பார்த்து.